உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை கும்பராசி சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய குரோதி வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மற்றும் இந்த வருடத்தினுடைய துவக்கத்திலேயே குரு பெயர்ச்சி என்னதான் செய்யும்? நாளில் குரு தொழில் ஏற்றமா? கும்பம். ஆமாம். எப்படி நாளில் குரு வந்து எப்படி தொழில் ஏற்றமாகும்? இப்படித்தான் நடக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு விதியை கடந்த 2-3 குரு பெயர்ச்சி வீடியோக்கள்ல நான் சொல்லியிருப்பேன். புதிதாக வந்த சப்ஸ்கிரைபர்கள், ஏன்னா இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் சொல்ற ஸ்டைல்லாம் வந்து டிவிலெல்லாம் உட்காந்து சொல்ற மாதிரி அப்படியே அதுதான் உண்மை மெய் என்றெல்லாம் ஆகிவிட்டது. ஆக என் போன்ற பிராக்டிக்கலா தொழில்முறை ஜோதிடர்கள் உட்கார்ந்து பார்க்கும் பொழுது இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒரு காலகட்டங்களில் பாதிக்கப்படும் 6 ராசிகள், பரிகாரம் செய்ய வேண்டிய 6 ராசிகள், நலம் தரும் 6 ராசிகள், 1ல இருந்து மார்க்கெல்லாம் கூட போடுவாங்க. அது எல்லாமே வந்து பிராக்டிக்கலா உண்மை இல்லை. ஒரு முயற்சி, ஒரு துவக்கம், ஒரு துவக்க புள்ளியாகத்தான் இந்த கோச்சார பலனை நான் பார்க்கிறேன். ஆரம்பம். இப்ப குரு பலன்னா என்ன? உங்களுக்கு 2, 5, 7, 9, 11 குரு இருந்ததுன்னா கல்யாணத்துக்கு உண்டான துவக்கத்தை பண்ணலாம். கல்யாணத்தை முடிக்க முடியுமா? முடியாது. அது மாதிரி அந்த துவக்கத்தை நீங்கள் எதெல்லாம் செய்யலாம்? மாணவர்கள், பட்டதாரிகள், இளைஞர்கள், தொழிலதிபர்கள், வயோதிகர்கள், திருமணத்திற்காக தயாராக இருக்கக்கூடியவர்கள், பிள்ளை பெயர்களை எதிர்பார்க்கக்கூடியவர்கள், முதலீடு செய்யக்கூடியவர்கள், இப்படியெல்லாம் நம்ம பிரித்து உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பக்கத்தில் எடுத்து வைத்து கொண்டுதான் கோச்சார பலனை நீங்கள் பார்க்க வேண்டும். ஜனனகால ஜாதகம் லக்னத்தை அடிப்படையாக கொண்டது, சந்திரனை ராசியை அடிப்படையாக கொண்டது, விம்சோத்தரி தசா. அந்த என்ன நட்சத்திரத்தில் பிறந்தீர்களோ அவிட்டம், சதயம், பூரட்டாதி, அவிட்டம், செவ்வாய் திசை துவக்கம், அடுத்தது ராகு திசை, அடுத்தது குரு திசையில் இருப்பீங்க. இதே குரு திசை வந்து உங்களுக்கு ஒரு மீன லக்கணம் அல்லது தனுசு லக்கணம் அல்லது மேச லக்கணம், கடக லக்கணம் அப்படின்னா இது விருச்சிக லக்கணம். இந்த மாதிரி இருந்ததுன்னா கும்ப லக்கணம், கும்ப ராசி, தன லாபாதிபதி தசை நடக்கும் குரு. இந்த ஏழரை சனியை நீங்க பார்க்க வேண்டாம், குரு பெயர்ச்சியினுடைய பலன்களையும் ஆய்வு செய்ய வேண்டாம். இந்த மாதிரி வீடியோக்கள் எதுவுமே பார்க்காதீங்க. பேசாம தசாபுத்தி நல்லா ரூட்டு கிளியர் ஆயிடுச்சுன்னா ஏறி உட்காந்தோம்னா அந்த 16 வருஷம் குரு திசை ஜாக்பாட். அந்த குரு தான் உங்களுக்கு அவிட்டத்தில் பிறந்தவங்களுக்கு அவிட்டம், சித்திரை, மிருகசீரிடம் குரு திசை வரும்போது நல்லா இருக்கும். சரிங்களா? ரைட். இப்போ இப்படித்தான் நடக்கும் என்று எப்படி நாம் ஆய்வு செய்கிறோம்? ஆல்ரெடி உங்களுடைய ஜென்ம சனி, சந்திரன் என்ற வீட்டிற்கு கோச்சார ரீதியாக இந்த சனி. அடுத்தது தனஸ்தானம், 2ஆம் இடத்தில் ராகு, 8இல் கேது. இப்ப குரு 4இல், ஏற்கனவே 3ஆம் இடத்தில் இருந்த குரு இந்த ஷேடோ பிளேஸ்ல இருந்தது. அடுத்தது ராகு 2இல், நிறைய வருமானங்கள், நிறைய செலவினங்கள், சேவிங்ஸ் பண்ண முடியல. 8இல் கேது, இது ஒன்றும் பெரிய பிரச்சனைகள் இல்லை. தீய கோள்கள் 6, 8, 12 இருக்கலாம். ஜென்ம சனி, ஜென்ம சனி என்பது ஆல்ரெடி ஜென்ம சனியிலேயே பிறந்திருந்தவங்களுக்கு பாதிக்காது. இன்னையிலேருந்து 30 வருஷத்துக்கு முன்னாடி பிறந்திருந்தீங்கன்னா ஜென்ம சனி. 30 வயசு யாருக்கெல்லாம் ஆகுது கும்பராசி, அவங்களுக்கெல்லாம் ஜென்ம சனியில பிறக்கும்போதே சனி சந்திரன் இந்த இடத்துல இருக்கும். அதே இடத்துக்கு வரும்போது இந்த சனி ஒரு குதூகலமான ஒரு நிலையில புதிய புதிய திட்டங்கள், புதிய துவக்கங்கள் இது எல்லாமே ஏற்படுத்தும். ஆக இந்த குரு வந்து இப்போ 3ஆம் இடத்துல இருந்ததை விட 4ஆம் இடத்துக்கு சேஞ்ச் ஆகிருக்கிறது நல்லது. எப்போ இந்த 14, 17, 31 இந்த ஏப்ரல், அதுக்கப்புறம் நீங்க மேலேருந்து எடுத்துக்கோங்க. 3 பஞ்சாங்கமும் 3 டேட்டை சொல்லுவோம். நம்ம மே மாசத்துலேருந்து எடுத்துக்குவோம். மே 1ல இருந்து குரு வந்து 4ஆம் இடத்தில் இருப்பதால் இது எதையெல்லாம் குறிக்கும்? பொதுவாக அனைத்து தரப்பினருக்கும் வீடு மாற்றங்கள், வாகன மாற்றங்கள், வீடு வாங்குறது, வீடு விற்பனை செய்யறது, வீடு கட்டுறது, ரெனோவேஷன் செய்யறது, இதெல்லாம் 4ஆம் பாவகத்துக்கு உண்டான காரகத்துவம். அதுதானே இயக்க முடியும். அம்மா, அம்மாவுடைய ஹெல்த்து, அம்மாவுக்கு நல்ல மருந்து, அம்மாவுக்கு நல்ல வைத்தியம், அதெல்லாம் குரு அங்க இருக்கார் இல்லையா? ரைட். அப்போ வாகனங்களை, புதிய வாகனம், பழைய வாகனத்தை மாற்றி அமைத்துக் கொள்வது, இதெல்லாம் 4ஆம் பாவகம். 4ஆம் இடம் என்றால் ஒரு ஸ்டேட்டஸ், கௌரவம், நாம் இது நாள் வரை உழைத்த உழைப்பிற்கு கிடைத்த ஒரு வெகுமதி, அதே மாதிரி நம்மளுக்கு ஒரு நல்ல கௌரவம், அந்தஸ்து, பாராட்டப்படுதல், போற்றப்படுதல், இது எல்லாமே 4ஆம் பாவகத்துல குரு இருக்கும்போது ஒரு ஸ்டேட்டஸ், வளர்ச்சியை, அந்தஸ்தை கொடுக்கும். பார்வை பலனாக இப்பொழுது 8ஆம் இடத்தை பார்ப்பதால் ரொம்ப நாளா பிரச்சனைங்க, கேஸு, இடத்த ஒன்று வாங்கி போட்டோம் விற்கவே முடியல, அதுல ஒரு வில்லங்கம், சைட் போட்டு அப்படியே நின்றுட்டு இருக்கு, நகர மாட்டேங்குது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு கரெக்டா 8ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் எங்கெல்லாம் உங்களுக்கு தங்கு தடைகள் இருந்ததோ அந்த தங்கு தடைகள்லாம் விலகும் காலம் இந்த காலம். 8 என்பது பைசூல் பண்ணிக்கிறது, காம்ப்ரமைஸா பண்ணிக்கிறது, பிரச்சனைக்கு வந்து லாயர் டு லாயர் பேசுறது, வழக்குகளை முடிச்சு வச்சுக்கலாம்னு நினைக்கிறது, இதுக்கெல்லாம் இப்போ ஒரு வாய்ப்பு இருக்கு. பாத்தீங்களா? கோச்சார பலன் என்பது துவக்க புள்ளி.
எதை ஒன்றை எடுக்கும் நேரம். தசாபுத்தி என்பது வாழ்க்கையினுடைய ஓட்டம். அது பாட்டுக்கு 15 16 வருஷம் குரு தசைனா 16 வருஷம் குருவில் தான் இருப்பீங்க. ஒவ்வொரு புத்திகள் மாறும், அந்தரங்கள் மாறும் பொழுது அப்பப்போ காட்சிகள் மாறும். இது கோச்சாரம் என்பது இந்த ஓராண்டு உங்களுக்கு ஒரு சான்ஸ். அதுலேயும் நான் இன்னும் டீப்பாக போனோம்னா ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு 40 டேஸ் இருக்கும், அவ்வளோதான். ஒரு நட்சத்திர பாதத்துக்கு 40 டேஸ் நகரும். இப்போ வந்து அவிட்டம் 3ஆம் பாதம் இந்த மே மாசத்துலேருந்து 40 நாள், 4ஆம் பாதம் அப்புறம் ஜூன் மாதம் 10ஆம் தேதியிலிருந்து அடுத்த 40 நாள், இப்படி இன்னும் இன்டெப்தாகவும் போகலாம். சரிங்களா? இப்போ வந்து நான் உங்கள் மக்களுக்கு ஜோதிட பலனையும் சொல்கிறேன், உங்களுக்கு ஒரு கிளாஸும் எடுக்கிறேன். அதனால பல விஷயங்கள் பல ஜோதிடர்கள் மாதிரி மிகைப்படுத்திலாம் என்னால் பேச தெரியாது. இது ஒரு வகுப்பெடுக்கிற மாதிரியே எடுத்துக்கோங்க. உங்களுக்கு கும்பராசி என்ன தசாபதி நடக்குதுங்கிறத பாருங்க. 4ஆம் பாவகம் வீடு ஆல்ட்ரேஷன் மாற்றங்கள் செய்யுங்க. அதுக்கு பங்கம் இல்லாத புத்தி நடக்குதான்னு பாருங்க. பணம் வேணும் இல்லையா, சப்போர்ட் பண்ணணும் இல்லையா? அடுத்தது 8ஆம் இடம் என்பது மிக நீண்ட நாட்களாக கிடப்பில் கிடந்த ஒரு வம்பு வழக்குகள், அந்த வழக்கு வியாஜ்யங்கள் சரியாகும். அடுத்தது தொழில் ஸ்தானம், இதுதான் மெயின். ராசிக்கு 10 குரு பார்வை. 10 என்றால் கர்மா ஜீவனஸ்தானம். இந்த ஜீவனம் என்பது உங்கள் லக்கணத்தை வைத்து தான் தீர்மானிக்க வேண்டும். கோச்சாரத்தை வைத்து அந்த தொழிலில் மாடிஃபிகேஷன்ஸ், மாற்றம் என்பதில் மாற்றம் இல்லை. புதிய தொழில் துவங்குதல், வேறு தொழில் மாறுதல், இதெல்லாம் வரும்பொழுது ஜனனகால ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு உங்களுக்கு ஃபேவரபிளான அஸ்ட்ராலஜர் யாரோ அவரிடம் சென்று, என்னுடைய வாடிக்கையாளர்னா எங்கிட்ட பார்ப்பாங்க. அப்போ நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களுக்கு நம்மளது புரியாது. ஆக உங்களுக்கு ஃபேவரபிளானவங்கள்ட்ட தொழில் வகையில் சில சேஞ்சஸ் பண்ணலான் இருக்கோம். இப்போ இந்த தசாபதி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுமா, என்ன தொழில் செய்யலாம், அது நான் வீடியோ போட்டிருக்கேன். உங்களுடைய லக்கணத்துக்கு ஒவ்வொரு லக்கணத்திற்கும் 3 வீடியோ இருக்கும். மேச லக்கணம் அப்படின்னா என்ன தொழில் செய்யலாம், தொழில் எப்படி அமையும், 10ஆம் பாவாதிபதியினுடைய நிலைப்பாடுகள் மாறி இருந்தா எப்படி, அதெல்லாம் போட்டிருக்கேன். அதை பார்த்து செய்யுங்க. சரிங்களா? ரைட். 12ஆம் இடத்தை குரு விரயஸ்தானத்தை பார்ப்பதால் இப்போ ஏற்கனவே ஒரு தொழில காசை போட்டுட்டே இருந்தீங்க, காசு போட்டு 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 லாபம் எடுக்கல. அப்ப வந்து அந்த விரயத்தை வந்து இப்ப கண்ட்ரோல் பண்ணும். 8ஆம் இடம், 12ஆம் இடம், 10ஆம் இடம், இது மூணும் இந்த குரு பெயர்ச்சி இந்த வருஷத்துல உங்களுக்கு கரெக்டா ஒரு சிக்னல்ஸ், நல்ல சிக்னல் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்கங்க. இப்ப இந்த மாணவர்கள் அப்படிங்கிறவங்க பொதுவாக இப்ப படித்து விட்டு என்ன படிக்கலாம், மேல 10ஆம் கிளாஸ் 12ஆம் வகுப்பு எக்ஸாம் இப்போ ஓடிட்டு இருக்கு. 10ஆம் கிளாஸ்க்கு படிச்சு முடிச்ச உடனே மார்க் வந்த உடனேயே என்ன படிக்கலாம், அப்படிங்கிறத நான் உங்களுக்கு என்னுடைய வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. துறையை தேர்ந்தெடுத்து தரேன். வெற்றிகரமாக அந்த துறையில் பயணிங்க. இந்த மாணவர்களுக்காக நான் செய்யக்கூடிய இலவச சேவை. அடுத்தது, இந்த மாணவர்கள் நீங்கள் 4ஆம் இடம் 10ஆம் இடம் இதெல்லாம் உங்களுக்கு வந்து சப்போர்ட்டிவான ஒரு 4th house வந்து பொதுவாகவே கல்வியை குறிக்கக்கூடிய இடம். அதனால சிறந்த கல்வியை தேர்ந்தெடுங்க. மாணவர்களுக்கு அடுத்தது பட்டதாரிகள், ஜென்ம சனி இருப்பதால் நீங்கள் வேலைக்கு அப்ளை பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னா ஹார்ட் ஒர்க் பண்ற மாதிரி இருக்கும். ஏன்னா ஜென்ம சனி என்பது நிறைய கூடுதலான பொறுப்புகள். ஒரு மந்திரியினுடைய இலாகா பறிக்கப்பட்டது, அப்புறம் இன்னொரு மந்திரிக்கு அது கூடுதலாக கொடுக்கப்பட்டது, அதுதான் ஜென்ம சனி. அப்ப அதுல என்ன ஆகும், அனுபவம் கிடைக்கிறதுல அப்படி எடுத்துக்கோங்க. சுமை தாங்க முடியல சார் என்னால, அது வேற விஷயம். பிரச்சனைனா அதுக்கு என்னன்னு தீர்வு நான் ஜாதகத்தை பார்த்து சொல்றேன். இப்போதைக்கு ரஃப்லி எப்படி இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு கூடுதல் சுமைகள். அப்போ பட்டதாரிகள் என்ன செய்யணும், சம்பளம் கம்மியாக கிடைக்கும், வேலைப்பளு அதிகமாக இருக்கும். அக்செப்ட் பண்ணுங்க. அப்போதான் நீங்க இந்த வயசுல ஒரு 23 24 வயசு இருக்கும், பணத்தினுடைய தன்மையை பத்தி யோசிக்காம அந்த ஒர்க்மேன் டெப்தான அந்த வேலைகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பு. எதுன்னே தெரியாது, ஒரு வெப் டெவலப்பர் ஒரு வேலையை கொடுக்குறாங்க, தெரியாது, அதை உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. கற்றுக் கொடுத்துட்டு ப்ராஜெக்டையும் கொடுக்குறாங்க. அப்போ அந்த ப்ராஜெக்டை செய்ய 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 முதல்ல ஃப்ரண்ட் அண்ட் டெவலப்பர், அடுத்தது back end developer, full stack. எப்படி? ஆக இந்த கும்ப ராசிக்காரங்கள் நுணுக்கமானவங்க, நிறைந்த அறிவு நிறைய இருக்கும், நல்ல கால்குலேஷன். அப்போ வேலை கிடைச்சா போதும், அப்புறம் சம்பளம் வரும் பாருங்க. கடின உழைப்பிற்கு ஈடு இணை இல்லை என்பதை உணர்ந்தவர்கள் கும்பராசி நேயர்கள். ஆக உங்களுடைய ராசிக்கே சனி வந்து நிறைய உங்களை பிழிஞ்சு எடுக்கும் வேலையில, அதுக்கு தயாரா இருங்க, கவலைப்படாதீங்க. அடுத்தது வேலையில் மாற்றம். இப்போ ஏற்கனவே வேலைக்கு சேர்ந்தவங்க இருக்காங்கல்ல, 2.5 வருஷம், அவங்களுக்கு வந்து இப்போதைக்கு ஜென்ம சனி வர்றதுனால இந்த வேலையை விட்டு வேற இடம் மாறலாமா? மாறலாம். அந்த நிறுவனம் சரியில்லை அல்லது உங்களுக்கு அங்கே டேம் சொத்து வரல அப்படின்னா சேஞ்சஸ் கண்டிப்பாக, மாற்றம் என்பதில் மாற்றம் இல்லை. அடுத்தது தொழில் வாய்ப்புகள். இப்ப ஜென்ம சனி வரும்பொழுது அறியாத தெரியாத புரியாத தொழில்களை செய்யாதீங்க. புதுசாக பிஸ்னஸ் பண்ணணும்னா உங்களுடைய லக்னம் 10ஆம் பாவகம், உங்களுடைய ராசி மூன்றின் அடிப்படையாக உள்ள தொழில்களை தேர்ந்தெடுங்க. அது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்த்துட்டு செய்யுங்க. வேறு அடுத்தது, ஏற்கனவே தொழில் செய்யக்கூடியவர்கள் அந்த தொழிலை விட்டுட்டு வேற தொழில் செய்யலாமா? ஏன்னா மெயினா குரு பெயர்ச்சி கும்பராசிக்கு கரெக்டா பிஸ்னஸ் ஸ்தானத்தை தான் பார்க்குது.
தொழிலதிபர்கள் தான் முக்கியமாக நீங்கள் ஜாதகத்தை எடுத்துட்டு வந்து பார்க்கணும். அந்த நேரத்தில் ஏதோ ஆல்ட்ரேஷன் பண்ணுறேன், மாற்றம் பண்ணுறேன்னு உங்கள் இஷ்டத்துக்கு பண்ணாதீங்க. தயவுசெய்து அது மாதிரி உள்ளவங்க உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்த்து விட்டு அதன் பிறகு முடிவு பண்ணுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்குமா? பொதுவாக குரு 2ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடத்தில் இருந்தால் குருபலன் இருப்பதாக எடுத்துக்கொள்வார்கள். இப்ப திருமண வயதில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள், இப்ப இந்த ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு இருக்கும் பொழுது குருபலன் இருந்தது, 3ஆம் இடத்துக்கு கிடையாது, 4ஆம் இடத்துக்கு சொல்லப்படலை, இனி 5ஆம் இடத்துக்கு தாங்கும் பொழுது இந்த சொல்லப்படாத இடம் அவ்வளவு ஒரு கெட்ட இடம் இல்லை. இது ஆய்வுக்குரிய விஷயங்கள். 4ஆம் இடத்துல குரு இருந்தா அவ்வளோ ஒரு கெட்ட அமைப்பு அந்த மாதிரிலாம் கிடையாது. ஆக 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு நீங்க திருமணம் செய்யலாம். திருமணம் அதே மாதிரி குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை கிடைக்கலாம். அது உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை எடுத்து நீங்கள் பார்ப்பது நல்லது. ரைட். இப்பொழுது உங்களுடைய ராசிக்கு 2இல் இந்த வருடம் குரோதி வருடம் ஃபுல்லா 2ஆம் இடத்துல ராகு, 8ஆம் இடத்துல கேது. இது மாறாது, இது டோட்டலா அங்கே தான் இருக்கும். ஆக 2ல ராகு இருக்கக்கூடிய அமைப்புல நிறைய பணம் வரும். பணம் வந்தாலும் அதை சேவிங் பண்ண முடியாது, சேமிக்க முடியாது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துல கேது. 8ஆம் இடம் என்பது அன்பார்ச்சுனேட்லி எதிர்பாராத விதமான வரக்கூடிய துன்பங்கள், பிரச்சனைகள். அதை குரு 5ஆம் பார்வையாக பார்ப்பதால் பைசூல், அதெல்லாம் பஞ்சாயத்து, இதெல்லாம் செய்து கொள்ளுங்கள். இந்த 2ஆம் இடத்துல ராகு இருக்கும்போது மணி ஃப்ளோ அப்படிங்கிறது நல்லா இருக்கும், நிறைய பணம் வரும், முறையான வகையில் அதை சேவிங்ஸ். ஏன்னா நீங்க எப்பொழுதுமே கும்ப ராசிக்காரர்கள் நேர்த்தியான கணக்கான கால்குலேஷன் போட்டு ஒவ்வொரு விஷயங்களையும் காய் நகர்த்துவாங்க. அந்த மாதிரி நீங்க பிளானிங்காக செய்யக்கூடிய மனிதருங்கிறதுனால பெரிய இடர்பாடுகள் இருக்காது என்பது என்னுடைய அனுபவபூர்வமான உண்மை. அதே மாதிரி ஜென்ம சனி என்பது அந்த 30 ஆண்டுகளில் பிறந்தவர்கள் எல்லாருக்குமே ஜென்ம சனி என்பது அதே இடத்துல சனி வருவது அவங்களுக்கு ஊக்கத்தை தரும், ஆக்கத்தை தரும், நல்ல முன்னேற்றத்தை தரும். எனவே இப்படித்தான் இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் நடக்கும் என்பது என்னுடைய அனுபவ கருத்து. ராகு கேது பெயர்ச்சி ஓரளவுக்கு இருந்தாலும் சனி உங்களுக்கு பெரிய கெடுதல் இல்லை. குரு தொழில் வகையில் சில சேஞ்சஸ், பிரச்சனைகளை தீர்த்தல், விரயங்கள் கட்டுப்படுதல், இவை அனைத்துமே மிக தெளிவாக உங்களுக்கு நடக்கும் என்பதில் எவ்விதமான ஐயப்பாடுகளும் இல்லை. எனவே நேயர்களே, மீன ராசியினுடைய பலன்கள் எப்படி இருக்கும் என்பதை நாளை மீண்டும் பார்ப்போம். என்றும் உங்களுடைய ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக நன்றி, வணக்கம்.